ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பனானா வச்சு ஒரு டிஷ் பார்க்கலாம். பனானா வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்குது. நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக ஒரு சீப்பு பழம் வாங்கணும், அந்த பழம் நமக்கு நிறைய மிஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சு சாப்பிடலாம்னு நினைப்போம் இல்லையா? அப்படி ஒரு அருமையான டிஷ் தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ பனானா வச்சு நம்ம ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது பார்க்கலாமா? இப்போ பனானா பாருங்கள், நல்லா கனிஞ்சு பழம் இருக்குது, பழுத்த பழம் இருக்குது. இதில் 12 பழம் எடுத்து வச்சுருக்கேன் நான். அரிசி மாவு 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். இதே அரிசிலேயே வந்து உடச்ச அரிசி, அதாவது ரவை அரிசின்னு சொல்லுவோம், அது வந்து நான் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் நார்மலாக ஒயிட் ரவை இருக்குல்ல, அந்த ரவை கூட 1 கப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் தான். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் பேன் வச்சுட்டோம், நெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பனானாஸ்லாம் இதில் போட்டுடலாம். வந்து அரிசி ரவை தான், இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். 2 கப் நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம், இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கலக்கிட்டோம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். பாகு சேர்த்துறதுக்கு முன்னாடி நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இது மாதிரி நம்ம எல்லா இந்த ஸ்டஃப்பையுமே வந்து பனானா லீஃபில் நம்ம செஞ்சு இப்படி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஸ்ட்ரீமரில் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக வந்திருக்கு. வாழைப்பழ ஸ்பெஷல் அடை ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாழைப்பழம் மிஞ்சிருச்சுன்னு கவலைப்படாதீங்க. இது மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. ஓகே, பாய், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.